வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நிறைய செய்திகள் வருது, எதையும் விடாமல் பேசுங்கன்னு ஒன்று சின்ன செய்தியும் பேச வேண்டியது இருக்குது. அந்த வகையில் அங்கித் திவாரி விஷயம் மிக மிக முக்கியமானது. அங்கித் திவாரி அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்னுரிமை தேவையில்லை. தொடர்ந்து இன்றைக்கி ஜாமீன் கிடைக்கும், நாளைக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் இன்னும் ஜாமீன் கிடைக்கல. ஒரு பக்கம் அங்கித் திவாரியை வந்து எங்கள் கஸ்டடியில் விடுங்கன்னு இடி கேட்டுச்சு. இன்றைக்கி ஒரு திடீர் திருப்பமாக உச்சநீதிமன்றத்தில் CBIக்கு இந்த வழக்கை மாற்றுங்க அப்படின்னு கேட்டது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா ஏற்கனவே இடி தொடர்ச்சியாக நாங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம்னு சொன்ன உடனே தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஓரளவு பயந்துக்கிட்டு அவங்க என்ன நினச்சாங்கன்னா, ஓரளவு கொடுத்துட்டா என்ன பண்ணுறது, அப்போ கொடுங்க, ஆனால் நாங்களும் கூட இருப்போம்னாங்க. அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க இவங்களும் கூட இருப்போம்னு இவங்களே சொல்லிட்டாங்க, அப்போ ஜாமீன் கிடச்சிரும்னு. ஆனால் செந்தில் பாலாஜி மாதிரி இன்னைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி பாட்டுக்கு அது பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்சு ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. திடீர்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுது மதுரை ஹைகோர்ட்டே கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொன்ன மாதிரி மணல் கடத்தல், மற்ற எல்லா விஷயமும் மணல் கடத்தல், அனிதா ராதாகிருஷ்ணன், நேரு கீருன்னு சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாத்தையும் மேலேயும் ஈடி வரப்போகுது அப்படின்னு தொடர்ச்சியாக அண்ணாமலை சொல்லிகிட்டு இருந்தாலும் என்னைக்கு அங்கித் திவாரியை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்சாங்களோ, நீங்கள் நல்லா பாருங்கள், அன்னையிலேருந்து திமுக இல்லை மற்ற எந்த அரசியல்வாதி வீட்டுக்கும் இடி போகல. முதல்ல எவ்வளோ வேகமாக போன இடி திடீர்னு ஸ்டாப் ஆகுது. அப்போ என்ன காரணம்? அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? என்னங்க இவ்வளோ நாளாக துரைமுருகன் மாட்டிக்குவார், அவர் மாட்டிக்குவார், இவர் மாட்டிக்குவார் அப்படிலாம் சொன்னாங்க. செம்மண் முறைகேடு வழக்கில் தெய்வசிகாமணியை கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்க, பொன்முடி உள்ளே போக போகிறாருலாம் சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தா பொன்முடியுடைய குற்றம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆகி மினிஸ்டரானால் ஆயிடுவார் பொழுது அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அப்போ இடி ஏன் அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. லாஜிக் கரெக்டாக இருக்குல்ல, 1 + 1 2 கரெக்டாக அங்கித் திவாரி மாற்றார், அதுலேருந்து ஒரு விஷயமும் மூவ் ஆக மாட்டேது. இதை தாண்டி என்ன ஆகுது, இடி வந்து இந்த மணல் விஷயத்தில் மாவட்ட ஆட்சியருக்கு சம்மன் கொடுக்கறது அதிகாரம் இல்லைன்னு உயர்நீதிமன்றம் சொல்லி, இல்லை இல்லை அதிகாரம் உண்டுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனாலும் கேஸ் அப்படியே பெண்டிங்கில் நிற்கிது. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. இதுக்கு மேலே பெருசாக மூவ் ஆகும் நம்ம நினைக்கல, ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள் அப்படிங்கிற வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு பக்கம் திமுகவில் இருக்கிறவங்களாம் ஊழல் செஞ்சுட்டாங்க, இடி கண்டுபிடிக்க வருது, நியாயத்தின் பிரதிநிதிகள் இடி அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார். இன்னொரு பக்கம் இடி வந்து பழிவாங்கு நடவடிக்கையில் ஈடுபடுகுதுன்னு எல்லா எதிர்கட்சியும் சொல்லுது. பழிவாங்கு நடவடிக்கையில் ஈடுபடுகிறது உண்மையான சத்தியமாக உண்மை, பார்க்கும்போதே நல்லா தெரியுது. அஜித் பவார் மாவாட்ட போகிறாருன்னு சொன்ன மோடி அவர்கள் அடுத்த தடவை அவரை துணை முதல்வராகிறாரு. அசோக் சவான் அவர் மேலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது காங்கிரஸில், அவர் இப்போ வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டார். சொல்லிக்கிட்டே போகலாம் இந்தியா முழுக்க.
இப்படி போயிட்டு இருக்க போது இந்த இடி வந்து மோசம் அப்படின்னா மற்றவர்கள் நல்லவர்களானா கண்டிப்பாக இல்லைங்க. மறுபடியும் சொல்கிறோம், செந்தில் பாலாஜி குற்றம் செஞ்சிருப்பார்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க, மாற்று கருத்தே இல்லை, நம்ம கருத்து இல்லை. அதேமாதிரி பொன்முடி தவறு செஞ்சாரா, தவறு செஞ்சாருன்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. பெரும்பாலும் இந்த கட்சி அந்த கட்சி இல்லைங்க, இப்போ வேலுமணி தங்கமணி சொல்லிகிட்டே போகலாம், காங்கிரஸ் பிஜேபி சொல்லவே தேவையில்லை. எல்லா கட்சியில் இருக்கவங்களும் ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்காமல் இன்றைக்கி அரசியல்வாதி இருக்காங்க அப்படின்னு மக்கள் நம்ப தயாராக இல்லை. எல்லாரும் நல்ல கண்ணு இல்லை, அதையும் சொல்லிட்டோம். அப்போ இடி வந்து தெய்வ சிகாமணிகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற வாதம் அடிபட்டு போச்சு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இதே சட்டமன்றத்தில் CBI என்ன வானத்திலிருந்து குதித்த தேவதூதர்களான்னு ஜெயலலிதா கேட்ட வரலாறு உண்டு. இன்னைக்கு அங்கித் திவாரி மாட்டுவாங்க அப்படின்னு இன்னைக்கு இடி நினைக்கல, மாட்டிக்கிட்டார். அது வசமாக மாட்டிக்கிட்டார். ஏன்னா வசமாக மாட்டலைன்னா இத்தனை மாதங்களாக அவர் பெயில் கிடைக்காம இருக்க முடியாது. இப்போ சாதாரணமாக நம்ம பார்க்குறோம், லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து 1000 ரூபா பிடிச்சாங்க, 20,000 ரூபா பிடிச்சாங்க, அரசு ஊழியர்பாங்க, அவங்கெல்லாம் பெயிலில் வந்துடுவாங்க. பெயிலில் வர முடியாத அளவுக்கு இவ்வளோ நாள் இருக்கா, முகாந்திரம் இல்லாமல் லஞ்ச ஒழிப்புத்துறை இவ்வளவு ஆழமாக இந்த கேஸை டீல் பண்ணாத, அதுவும் மத்திய புலனாய்வுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை தூக்கிட்டு வந்து மதுரையில் போய் அவங்க ஆஃபீஸ்க்குள்ளே நீங்கள் சோதனை போட்டு சில ஆவணங்கள்லாம் எடுத்துகிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். அப்போ யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? ஆதாரம் இல்லாமல் நீங்கள் திமுக வந்து பண்ணிடுச்சுனாலும் அதெல்லாம் திமுகவே சொன்னாலும் அதிகாரிகள் பண்ண மாட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நாளைக்கு வேலை போயிருங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, மாட்டிக்கிட்டார். இப்பப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று இன்னைக்கு இடி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை மேலே நம்பிக்கை இல்லை, நீங்கள் CBI வைக்கணுங்கிறாங்க. இப்போ தான் மாட்டினாங்க. ஏன்னா நீங்கள் நீதிமன்றத்தில் போயிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை மேலே நடவடிக்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி என்ன இருக்குது, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் பொன்முடி அவர்களை விடுதலை பண்ணாங்கல்ல, இது அந்த குற்றத்துக்கு நிறுத்தி வச்சுருக்காங்கல்ல, உடனடியாக இன்னைக்கு இன்னொருத்தர் இதே குற்ற பின்னணி உள்ள இன்னொருத்தருக்கு ஒரு கோர்ட்டு வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அந்த கோர்ட்டில் சொல்கிறாங்க பாருங்கள், உச்சநீதிமன்றத்தில் பொன்முடிக்கு பண்ணியிருக்காங்க, ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. இதை மேற்கோள் காட்டி உச்சநீதிமன்றம் இன்றைக்கி அவரை விடுவிச்சிருக்காங்க. அப்படி ஏற்கனவே இருந்த நடைமுறை பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையை குறை சொன்னீங்கன்னா அது நீதிமன்றம் ஏற்றுக்காது. ஏன்னா ஒவ்வொரு புலனாய்வு அமைப்புகளுக்கும் ஒவ்வொரு உரிமை இருக்கிறது. எப்படி ED-யை வந்து நீங்கள் வந்து விசாரணை செய்யக்கூடாதுன்னு செந்தில் பாலாஜி சேலஞ்ச் பண்ணார், நிற்கவே இல்லை கோர்ட்டில். ஏன்னா அது பண்ண முடியாது, விசாரணையே பண்ண அதிகாரம் ED-க்கு அதிகாரம்னா அவர் எதுக்கு தான் அந்த புலனாய்வு அமைப்பு இருக்குது? அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை ஸ்டேட் கவர்மெண்ட்டோடது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது இடி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டான இடி என்ன சொல்லுது, லஞ்ச ஒழிப்புத்துறைகிட்ட கொடுக்காதீங்க, இன்னொரு மத்திய அரசின் புலனாய்வு அமைப்பான CBI-கிட்ட கொடுங்கன்னு சொன்னால் நீதிமன்றம் எப்படி பொறுத்துக்கும்? என்னங்க நீங்கள் ஸ்டேட்டில் இருக்கீங்க, சென்ட்ரலில் இருக்காங்க, அவ்வளோதானே. இதில் என்ன நீங்கள் ஒஸ்தி அவங்க கம்மி, அதெல்லாம் ஒத்துக்காது. இப்போ அதனால தான் இந்த பிரச்சனையே வேணாம்பா, எங்ககிட்ட வராதிங்க, நீங்கள் மதுரையிலேயே பார்த்துக்கோங்கன்றுச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகாரிகள் அந்த வேகம் காட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இடி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள் பக்கம் வரவே மாட்டேது.
ஆனால் டெல்லியில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் போய் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னாலும் இங்கே இருக்கவங்க போக மாட்றாங்க. ஏன்னா ஏற்கனவே 10 பேருடைய உரையாடல் ரெக்கார்டு இருக்குது. ஒரு அரசியல் அமைச்சருடைய வாரிசு ஒருத்தர் 10 கோடி கொடுத்துருக்காரு. இவ்வளவு விவரங்களை வாட்ஸ்அப் கீட்ஸ்அப் எல்லா விவரங்களும் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அங்கித் திவாரி முழுக்க முழுக்க அவர் வந்து இனிமேல் வந்து குற்றம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லை சொல்ல முடியாதுங்க, வாக்குமூலம் கூட வாங்கியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அங்கித் திவாரிட்ட வாக்குமூலம் கூட வாங்கியிருக்கலாம். யார் யார் பண்ணால், எதுக்கு பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி திமுகவில் இருக்கவங்க எத்தனை பேர்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி எவ்வளோ வசூலிக்கலாம். சில பேர் சொல்கிறாங்கல்ல, ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாடு பக்கம் வந்தீங்கன்னா குறைஞ்சது இந்த ஆஃபீஸர் தமிழ்நாடு பக்கம் வந்தீங்கன்னா குறைஞ்சது 100 கோடி கன்ஃபார்ம். அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் உயர்ந்த பதவின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த CBI யில் பணியாற்றக்கூடிய CBI இந்த ED-யில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளில் சில பேர் ஈஸியாக பணம் சம்பாரிச்சுட்டு போகிறாங்க. ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சு பல நல்ல அதிகாரிகள் இருக்கும்போது இந்த மாதிரி சில அதிகாரிகள் இருக்காங்க அப்படிங்கிறத வருத்தத்தோடு சொல்லிக்க வேண்டியது. இப்போ என்னாச்சு, 2 பேர் மாட்டிக்கிட்டாங்க, 2 பேர் தப்பு பண்ணியிருக்காங்க. இடியும் இங்கே இருக்கக்கூடிய இடி என்ன சொல்லுது, தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேலே கேஸ் போடுது. நீ எங்கள் மேலே கேஸ் போட்டுனா உங்கால் எங்ககிட்ட இருக்காங்க, உங்கள் ரகசியத்தை சொல்லிடுவாங்கிறனால ஆஃப், டோட்டல் ஆஃப். நீங்கள் மற்ற ஸ்டேட் பண்ணுற மாதிரி இங்கே பண்ண முடியல. ஏற்கனவே அங்கே திவாரி சொந்தக்காரங்க கிந்தக்காரங்க எல்லாம் வந்து அவங்கள சமாளிக்க முடியல. அவங்க ஏதாவது வாக்குமூலம் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? இப்போ அவங்க சொந்தக்காரங்க யாராவது இல்லைங்க எங்கள் பையன் பண்ணான், பட் அவர் மட்டும் காரணம் இல்லை, இவங்கெல்லாம் சொல்லி தான் பண்ணான்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ அவங்க உறவினர்களுக்காகவாது பெரிய ஒரு லாபி அவருக்காக வேலை செய்யுது. எதுவரை வேலை செய்யும்? இன்னும் ஒரு மாதம் வேலை செய்யும். எலெக்ஷனில் பிஜேபி தோத்தால் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் வரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. எலெக்ஷனில் பிஜேபி ஜெயித்தால் அழகாக அங்கித் திவாரி வெளில வந்துடும், இல்லைன்னா அவரெல்லாம் ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது. அது வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான். அது ஜனநாயகத்துக்கு தப்பானா உண்மையிலே தப்பு தான், வேறு என்ன பண்ணுறது? இது ஒரு அப்டேட் நம்ம பேசணுன்னால பேசுகிறோம். மறுபடியும் சொல்கிறோம், அங்கித் திவாரி தவறானா ஆமாம் அவர் தவறு பண்ணியிருக்கார், மாட்டிக்கிட்டார். இந்த பக்கம் இருக்கவங்களாம் யோக்கியனா இவங்களும் தவறு பண்ணிட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேது. இடி வந்து எங்களை தொட்டினா நான் அவங்கள தொடுவேன். அப்போ வேறு என்ன மேட்டலாம், வேறு மேட்ரு மாட்டிக்கிச்சு, போதைப் பொருள். சரி, போதைப் பொருள் மேட்டருக்கு போயிடுவோம். சரி, போதைப் பொருள் மேட்டர்லையாவது மக்கள் ஒழுங்காக இருக்காங்களா? திமுக ஆட்சி வந்தோன்னே போதைப் பொருள் போச்சுன்னாங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் தான் குட்கா வெள்ளமாக போய் டைரி மாட்டி அதில் எத்தனை பேருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தேன்னு சொல்லி விஜயபாஸ்கர், ரமணா உள்ளிட்டவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு அது ஆளுநர்கிட்ட ரொம்ப நாள் கிடப்பில் இருந்து அதுக்கப்புறம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. அதில் 2 ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் குற்றவாளிகள்னு சொல்லிட்டாங்க. குட்கா அந்த அளவுக்கு குட்கா புகழ் விஜயபாஸ்கர்னே சொன்னார் ஸ்டாலின். இப்போ என்னாச்சுன்னா ஜாஃபர் சாதிக்கு வந்து மாட்டினதுக்கு பிறகு திமுக தான் காரணம் இவங்க சொல்ல, திமுக காரங்க இல்லை இல்லை எடப்பாடி ஆட்சியிலே அவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தால் அவர் இந்த அளவுக்கு பெரிய ஆளாக ஆயிருக்க மாட்டார் இவங்க சொல்ல, இன்னொரு பக்கம் அந்த சாதிக் இவருக்காக ஆஜரானவரே பால் கனகராஜ் இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி இருக்கவங்க திமுக சொல்ல, திமுக அதிமுக குறை சொல்லுது, அதிமுக திமுக சொல்லுது, இவங்க பிஜேபி சொல்கிறாங்க. மக்கள் வேடிக்கை பார்க்குறாங்க, என்னடா அது இவர் இவரை சொல்கிறார், அவர் யார் தாண்டா நல்லவங்க மக்கள் நினைப்பாங்களா இல்லையா? நீங்கள் திமுக காரங்களா இருங்க, யார் வேணா இருங்க, நம்மை பொறுத்த வரையில் இப்போ திமுக சொல்கிற மாதிரி போதை கலாச்சாரத்தை நாங்கள் ஒழிக்க பயங்கரமாக நடவடிக்கை எடுத்துட்டோங்கிறது உண்மையிலே பாராட்டு, ஒழிக்கணும்னு தான் நினைக்கிறோம். இந்த விஷயத்தில் நம்ம பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக பிஜேபி மேலே குற்றம் சாட்ட நம்ம விரும்பல. போதை அப்படி பழக்கம்ங்கிறது மிக மிக கொடுமையான பழக்கம். நீங்கள் ஊழலை கூட சகிச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இளைஞர்களை எல்லாத்தையும் பால் பண்ணக்கூடிய விஷயத்தில் அவங்க மேலே குறை சொல்கிறது இவங்க மேலே குறை சொல்கிறத விட எல்லாரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் தான் நம்ம நினைக்கிறோம். மறுபடியும் சொல்கிறோம், யாருக்கும் நம்ம வக்காலத்து வாங்கலை, யார் செஞ்சிருந்தாலும் தவறு தவறு தான். இந்த அங்கித் திவாரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இடி ஒரு மிகப்பெரிய லாக்கில் மாட்டிக்கிச்சு. இந்த CBIக்கு இவரை கொண்டு போகணுங்கிறாங்க, ஜாமீனே கொடுக்கல. நமக்கு தெரிஞ்சு இப்போ விசாரித்த வரைக்கும் 20ஆம் தேதிங்கிறாங்க. ஜாமீன் கிடைக்கலன்னா பல தகவல்கள் வரலாம். என்ன ஒன்று, இந்த பல தகவல்கள் வரத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வந்துடும், அந்த ஊருக்கு போயிடும். அதனால் எலெக்ஷன் வரைக்கும் இது இப்படியே போகாது, இவங்க இப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க, அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு தொடர்கதையாக தான் போயிட்டுருக்கும். என்ன ஒன்று, இடி இனிமேல் யாரையும் கை வைக்க பயப்படுவார்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.